Tamilar kulam பயணம் செய்யும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் மாரியம்மன் கோயிலேருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தங்குடின்ற கிராமத்துல மிக மிக பழமையான கிட்டத்தட்ட பத்தாம் நூற்றாண்டை சார்ந்த பழமையான சிற்பங்கள். இந்த இடத்துல ஒரு கோயில், பழமையான கோயில் இருந்திருக்கு. அந்த கோயில் வந்து முழுவதும் சிதிலமடைஞ்சதுக்கு அப்புறம் இங்க உள்ள சிற்பங்கள் மட்டும்தான் மேல ஒரு சின்ன ஒரு மேற்கூரை அமைத்து வழிபாடு பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு நம்ம இங்கே தான் செய்ய போறோம். ஐயாவோட சேர்ந்து தான் செய்ய போறோம். ஐயா தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த இங்க இருந்து பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த இடம் மட்டும் இல்ல, பல இடங்களை ஐயா தான் பராமரிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம இந்த பிரதோஷ பூஜையை நம்ம செய்ய போறோம். ஐயா, இன்றைய வழிபாடு நம்ம இன்னைக்கு இங்க செஞ்சிருவோங்க ஐயா. ஏன்னா பல இடங்கள்ல வழிபாடு உள்ள இடங்கள்ல போயிட்டு நம்ம பொருட்கள் வாங்கி கொடுக்கறதோ இல்லை வந்து நம்ம பூஜைகள் செய்யறதை விட வழிபாடே இல்லாத இடத்துல நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்யறதுக்கு தான் இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். வாங்க தங்கம், தங்கம். நீ மண்ணை போட்டு குடத்தை ஓட்டுறீங்க. இந்த இடத்த பத்திய ஒரு சின்ன ஷார்ட்ஸ்ல வந்து இந்த இடத்த பத்திய விவரங்களை வந்து நான் தெரியப்படுத்தியிருப்பேன். ஆஹ் ரொம்ப ரொம்ப பழமையான இடம். அது மட்டும் இல்லாம இந்த இந்த இடத்துக்கு எதிர்புறமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு குளம் இருக்கு. ஆஹ் ரொம்ப சிறப்பா செயல்பட்டிருந்த ஒரு கோயில் தான். கோயில் இருந்த பகுதி தான். இந்த கீழே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த இடம் வந்து ஒட்டுக்கற்கள்னு சொல்லப்படுற அந்த சின்ன சின்ன செங்க கற்கள்லாம் வந்து இங்க இருக்கிறதுல நம்மளால பார்க்க முடியும். அப்ப பழமையான கோயில் இருந்த இடம் இன்னைக்கு வந்து அது முற்றிலும் சிதிலம் அடைஞ்சு அங்க இருந்த சிற்பங்களாக ஆஹ் இந்த சிவன் சிற்பமும் சிவலிங்கமும் அதே மாதிரி இந்த சூரியனார் சிற்பத்தை வச்சுதான் நம்ம வந்து காலத்தை வெகுவா கணிக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட பத்தாம் நூற்றாண்டை சார்ந்த சூரியனார் சிற்பம். இதனோட வடிவமைப்பை வச்சே நம்மளால ஓரளவுக்கு காலத்தை கணிச்சு சொல்ல முடியும். ஏன்னா இதனோட வடிவமைப்பு பத்தாம் நூற்றாண்டுல இருந்து பதினொன்றாம் நூற்றாண்டுக்குள்ள இருக்கிற சிற்பம் தான் இது. அதே மாதிரி இங்க பழமையான சிற்பங்கள் இருக்கு. இன்னைக்கு வழிபாடு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், பிரதோஷ வழிபாடு. ஆஹ் இந்த மாதிரி வழிபாடே இல்லாத இடங்களுக்கு அதிக ஆட்கள் தயவு செய்து போய் போய் பாருங்க. உங்க கையால முடிஞ்ச பூஜைகளை நீங்க செய்யுங்க, அதுவே கோடி புண்ணியம். ஏன்னா ஆஹ் வழிபாடு இல்லாத இடங்கள்ல போய் ஒரு விளக்கு ஏத்துனாலே வந்து கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. சாமிக்காக இன்னைக்கு ஊமத்தம் பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கோம்.
அந்த வரேன். என்னதான் நம்ம கடையில போய் விலை காசு அதிகமாக கொடுத்து பூக்கள் வாங்கி இறைவனுக்கு சூட்டுனாலும் ஒரு ஊமத்தம் பூவுக்கு நிகராகாது. இதனை பற்றிய தகவல்களை நம்ம இன்னொரு சேனல்ல நம்ம அப்டேட் பண்ணிட்டு நம்ம சேனல்ல பதிவு செய்வோம். வஸ்திரம்லாம் இங்க
கொண்டு வாங்க.
ஒடியாங்க ஒடியாங்க, இங்க வாங்க, இங்க பாருங்க. அதாவது நம்ம ஒரு முயற்சி எடுத்தோம்னா அந்த முயற்சியில பாத்தீங்கன்னா சிறு சிறு பிள்ளைகள் கூட தெய்வமா வருவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த பிள்ளைகள் பாருங்க என்ன எடுத்துட்டு வந்திருக்காங்க. இங்க ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க, இங்க வாங்கம்மா, இங்க வாங்க, வாங்க தங்கங்களா. இங்க பாருங்க இந்த பிள்ளைங்க. உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? ஊதுபத்தி பூவெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க பிள்ளைங்க. சரி சார், இது அழகா வயல்வெளிக்கு பக்கத்துல தான் இது வந்து அமைந்திருக்கு. கொத்தங்குடின்ற கிராமத்துல தான் இந்த சிற்பங்கள்லாம் இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா வந்து பாருங்க, அவ்வளோ அற்புதமா இருக்கும். இந்த இடத்த நம்ம தூய்மைப்படுத்திட்டு அலங்காரம்லாம் பண்ணிட்டு மீண்டும் நேரலையில வர முடிஞ்சா வருவோம். இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் வீடியோல நம்ம பதிவு செய்வோம். நம்ம பூஜை ஆரம்பிப்போம். நன்றி. வாழ்க தமிழ். இந்த மாதிரி உங்க கண் எதிரே இந்த மாதிரி வெட்ட வெளியில இருக்கிற சிற்பங்களோ, கோயில்களுக்கு விளக்கேற்ற முடியாம கூட பல கோயில்கள் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். அந்த மாதிரி கோயில்கள்ல உங்களால முடிஞ்சது, இந்த பாருங்க, காசு கொடுத்து தான் எதையுமே வாங்கணுன்றது ஒரு ஒரு உண்மை இல்லை. நம்ம கண்ணுல பாக்குறதுல எல்லாமே இறைவனுக்கு பிடித்ததே எளிமை தான். அந்த மாதிரி எளிமையா உங்களால என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க தமிழி.